உயிருள்ள அனைத்து ஜீவராசிகளும் காலத்தோடு ஒன்றி செயல்படுவது இயற்கைதான். இதில் மானுடப் பிறவிகள் நேரத்தை தங்களுக்கு ஏற்றாற்போல் காலை, மாலை, இரவு என வகுத்து பெயரிட்டு வைத்துள்ளனர். தங்களது மொழிகளில் காலத்தையும் நேரத்தையும் வகுத்து பெயரிட்டு வாழ்க்கையை வாழ்கின்றனர். எதிர்பார்ப்பானது அதிகம் இருந்து அதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் நிலை ஏற்படுமாயின் அப்பொழுது நேரமானது மிகவும் மெதுவாக செல்வது போல் தோன்றும். நகரும் ஒவ்வொரு வினாடிகளுமே ஒவ்வொரு யுகங்களாக செல்வது போல் தோன்றும். இந்த கருத்தாகப்பட்டது உயிருள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் பொருந்தும். எதிர்பார்ப்பே வைக்காத பொழுது எதிர்பார்த்த ஒன்று கிடைக்குமாயின் மிகவும் விரைவாக நேர விரயமின்றி கிடைத்தது போல் தோன்றும். ஆசைக்கும் நேரத்திற்கும் நிறைய தொடர்பு உண்டு. பொதுவாக நிறைய ஆசைகளானது இருந்து எல்லா ஆசைகளையும் அனுபவிக்க வேண்டும் என்று மனமானது நினைத்தால் அப்பொழுது நேரமானது மின்னல் வேகத்தில் செல்வது போல் தோன்றும். தோன்றிய ஒவ்வொரு ஆசைகளும் நிறைவேறுவதற்கு ஒரு கால அவகாசத்தை எடுத்துக்கொள்ளும். இந்த ஆசைகளை பூர்த்தி அடைய செய்வதற்கு நேரத்தை செலவழித்த பிறகு இதே நேரமானது மீண்டும் கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று மனமானது நினைக்கும். இந்த நேரத்தை நேர்கோட்டில் வைப்பதற்கு மனதை ஒருநிலைப்படுத்தி சமநிலையில் வைத்து பார்த்து கொள்ள வேண்டும். நல் மற்றும் தெளிவான தீர்க்க தரிசன ஆற்றலே மனதை நிதானித்து செயல்படச் செய்யும். நிதானத்துடன் செயல்படும் மனதிற்கும் நன்மை எது தீமை எது என வரையறுக்க தெரியும். காலத்தின் மகத்துவத்தை அறிந்து காலம் உள்ளவரை நேரத்தை வீணாக்காமல் உபயோகரமான வகையில் செலவழிக்க தெரியும். ஒரு உயிரினத்தின் ஆயுட்காலமானது முடிந்த பிறகும் நேரமானது இருந்து கொண்டேதான் இருக்கும். ஆனால் உயிருள்ள மற்றொரு உயிரினத்திற்கும் என்று சொன்னால் மிகையாகாது. நேரம் என்பதே மனிதனால் வகுக்கப்பட்ட ஒரு கோட்பாடுதான். அனைத்தும் இயற்கையின் கோட்பாட்டின் கீழ் வந்துவிடும். உயிர் வாழும் மனித ஜீவராசிகள், பறவைகள், விலங்குகள் ஆகியவைக்கு மட்டும் நேரமானது இல்லாமல் செடிகள், மரங்கள், தாவரங்கள் என இந்த அண்ட பிரபஞ்சத்தில் இருக்கும் அனைத்திற்கும் ஒரு கால கோட்பாடானது வகுக்கப்பட்டுதான் இருக்கிறது. எல்லாம் இயற்கையின் வழியே சேர வேண்டியவை வேண்டிய நேரத்தில் சேர்ந்தும், விலக வேண்டியவை வேண்டிய நேரத்தில் விலகிச் சென்றும், நன்மையும் தீமையும் செயல்களுக்கு ஏற்றாற்போல் இயற்கையால் வகுக்கப்பட்டும் வழங்கப்பட்டும் தான் இருக்கிறது. நீதி மற்றும் நியதியாகப்பட்டது தர்மம் மற்றும் அதர்மத்திற்கு ஏற்றாற்போல்தான் இயற்கையால் வடிவமைக்கப்பட்டு இருக்கும். உயிர்களை ஜீவித்திருக்கச் செய்து உயிர் சத்தை தந்து உயிராற்றலை ஆரோக்கியமான உணவு மற்றும் வாழ்க்கை வழிமுறைகள் வழியே அதிகரிக்கச் செய்யும் இயற்கையை மதித்து இயற்கையை ஒன்றிய வாழ்க்கையை வாழ்வதே அதி உத்தமமான வாழ்க்கையாகும்.